கார் சரியா ஓடுற மாதிரி தெரிஞ்சாலும் mileage திடீர்னு குறையுதா? அப்போ இது சரியா இருக்கான்னு கவனிச்சிடுங்க. நாம் தினமும் கார் ஸ்டார்ட் பண்ணும்போது வரும் அந்த சத்தம் தான் காருக்குள் எல்லாம் சரியாக இருக்கா இல்லையா என்பதை சொல்லும் முதல் எச்சரிக்கை. அந்த சத்தம் சரியாக இருந்தால் பயணம் நிம்மதியாக இருக்கும். சத்தத்தில் சிறிய மாற்றம் ஏற்பட்டால் கூட அது உள்ளுக்குள் நடக்கும் மெதுவான மாற்றங்களின் முன்னறிவிப்பு. இதை ஆரம்பத்திலேயே கவனித்தால் எதிர்காலத்தில் வரும் பெரிய செலவுகளை எளிதாக தவிர்க்க முடியும். என்ஜினுக்குள் ஓடும் எண்ணெய் என்பது ஒரு திரவம் மட்டுமில்லை, அது உங்கள் காரின் உயிர் காப்பாளன் போல செயல்படுகிறது. உள்ளே இருக்கும் நூற்றுக்கணக்கான சிறிய பாகங்கள் ஒன்றோடு ஒன்று உரசி தேயாமல் சீராக சுழல இதுவே காரணம். நீண்ட காலம் மாற்றாமல் இருக்கும் எண்ணெய் மெதுவாக கெட்டியாகி உள்ளே கருப்பான களிம்பு போல மாறும். இந்த களிம்பு சேர சேர வெப்பம் அதிகரித்து சக்தி குறைய ஆரம்பிக்கும். இந்த மாற்றங்கள் உடனடியாக தெரியாது, ஆனால் மெதுவாக தெரிய ஆரம்பிக்கும். பல பேர் எண்ணெயை மாற்றாமல் அப்புறம் மாற்றிக் கொள்ளலாம் என்று தள்ளி போடுவார்கள். இந்த தாமதம் தான் கார் சேதமாவதற்கான முதல் படி. பழைய எண்ணெய் உள்ளே சுத்தம் செய்யாமல் தூசி, கரிமங்கள் எல்லாம் சேர்த்து வைத்துக் கொண்டு என்ஜினின் சுழலும் பாகங்களை மெதுவாக பிடித்து நிறுத்த ஆரம்பிக்கும். இப்படியே போனால் நமக்கு தேவையில்லாத செலவுதான் வர ஆரம்பிக்கும். ஸ்டார்ட் செய்த உடனே வேகமாக கிளம்புவது சாதாரண விஷயம் போல இருக்கும். ஆனால் அந்த சில வினாடிகள் தான் என்ஜின் முழுக்க எண்ணெய் பரவி எல்லா பாகங்களையும் பாதுகாக்கும் முக்கிய நேரம். அந்த நேரத்திற்குள் வேகத்தை அதிகப்படுத்தினால் உள் பாகங்கள் சரியான பாதுகாப்பு இல்லாமலே வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதனால் அவற்றின் ஆயுள் குறைந்து மெதுவாக சக்தியும் மைலேஜும் குறைய தொடங்கும். மாதம் ஒரு முறை குளிரூட்டும் திரவம், பிரேக் திரவம், பேட்டரி நீர் போன்றவற்றை சரியாக உள்ளதா என்று பார்த்தால் போதும். ஆனால் அந்த ஒரு நிமிட கவனம்தான் பல ஆயிரம் ரூபாய் செலவுகளையே தடுக்கிறது தெரியுமா? இந்த திரவங்களில் சிறிய குறைவு இருந்தால் கூட என்ஜின் தேவையற்ற வெப்பம் அடையும். வெளியில் கார் நன்றாக ஓடுவது போல தெரிந்தாலும் உள்ளுக்குள் பிரச்சனை மெதுவாக வளர்ந்து கொண்டே இருக்கும். கார் ஓட்டும் பொழுது திடீரென mileage குறையுதல், ஸ்டார்ட் எடுக்க சிரமம், முன்பு இல்லாத சத்தங்கள் கேட்பது இவையெல்லாம் கார் நமக்கு கொடுக்கும் மௌன எச்சரிக்கைகள். இந்த எச்சரிக்கைகளை பரவாயில்லை என்று விட்டுவிட்டால் நாளை அதே விஷயங்கள் பெரிய பழுதுகளாக மாறும். உடனடியாக சர்வீஸ் சென்டரில் காட்டும் பழக்கம் இருந்தால் இந்த சின்ன சிக்னல்களை பெரிய செலவுகளாக மாறுவதற்கு முன்பே நிறுத்த வேண்டும். உங்கள் கார் வெளியில் ஒரு வாகனம் போல தெரிந்தாலும் உள்ளுக்குள் அது ஒரு உயிர் போலவே வேலை செய்கிறது. அந்த உயிரை பாதுகாக்கும் சின்ன சின்ன கவனங்கள் தான் உங்கள் பயணத்தையும் உங்கள் பணத்தையும் பாதுகாக்கும். பிறகு பார்த்துக்கலாம் என்ற எண்ணத்தை விடுத்து இன்றே கவனிக்கலாம் என்ற முடிவு எடுத்தால் உங்கள் கார் நீண்ட நாட்கள் உங்களை ஏமாற்றாமல் நம்பிக்கையுடன் உங்களுடன் பயணிக்கும்.